சரி, திருமிகு ஹசீனா, இங்க மாநில அரசு நடவடிக்கை எடுத்திருக்கணுங்கிறது ஒண்ணு. எங்க தரப்புல இருந்து நாங்கள் நடவடிக்கை எடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம், நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொன்னதே நாங்க தான் அப்படிங்கிறாரு.
கிட்டத்தட்ட மூவாயிரம் வீடியோ நாங்கள் ஆட்சிக்கு வந்தே மூவாயிரம் நாள் ஆகலை.
ம் ம்
பாஜக ஆட்சியிலிருந்து ஒரு ஒரு நாள் ஒரு பெண், ரெண்டு பெண், மூணு பெண்ணுனா கூட நாங்கள் ஆட்சிக்கு வந்து மூவாயிரம் வீடியோலாம் வந்திருக்க முடியாது.
ம்
இவர் முதல்ல இருந்தே இவரும் இவரோட தந்தையும் ரேவண்ணாவை பற்றியும் அந்த கம்ப்ளைண்ட் குறிப்பிடுறாங்க. அதாவது வந்து ரேவண்ணா அண்ட் பிரஜ்வல் ரேவண்ணாவோட டொமஸ்டிக் ஹெல்ப்பர் போய் இந்த எஃப்ஐஆர் கம் கம்ப்ளைண்ட் கொடுத்து எஃப்ஐஆர் ஆக்குறாங்க.
ம் சரி.
அதில் அப்பாவும் மகனும் சேர்ந்து தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க எங்களை பல வருடங்களா அப்படின்ட்டு அந்த எஃப்ஐஆரில் குறிப்பிடப்படுது. நாங்கள் ஆல்ரெடி வந்து அதுக்கான லீகலான என்னென்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ அதெல்லாம் எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறோம் மாநில அரசு. ஆனால் இது பாஜகவோட பீரியட்ல இருந்தே நடந்துட்டு இருக்கு. பாஜக எப்போ ரூலிங்ல இருந்ததோ அப்போல இருந்தே நடந்துட்டு இருக்கு. உமன்ஸ் கமிஷனுக்கு நாங்கள் இன்ஸ்ட இன்சிஸ்ட் பண்றோம். Under section three fifty four A, three fifty four B, three fifty four C, three fifty four D and under section five nought nine வந்து நீங்கள் ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறோம்.
ம் ம் சரி.
Because is a sitting M P and candidate. Election code of conduct வந்து இருக்கு, இன்ஃபோர்ஸ் இருக்கு. Because is a sitting candidate and இப்போதைக்கு அவர் எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது வந்து ஒரு மாண்பே இல்லாம என்னதான் எதிர்கட்சியா இருந்தாலும் என்னதான் கூட்டணி ஆட்சி கட்சியா இருந்தாலும் ஒரு மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குல்ல.
ம் ம்
ஒரு பொண்ணா ரெண்டு பொண்ணா, ஒரு பொண்ணை பண்றதே நீங்க வந்து தவறு, இரண்டு பொண்ணா இத்தனாயிரம் பெண்கள் யாராக இருந்தாலும் ஏங்க யாராக இருந்தாலும் நடவடிக்கை, யாராக
யாராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுங்கள் அப்படின்னு சொல்றது சொல்றது அதன் அடிப்படையில தானே, அந்த விஷயத்தினுடைய அந்த விஷயத்தினுடைய தீவிரத்தன்மை உணர்ந்து தானே யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுங்கன்னு சொல்றாங்க.
யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுங்க அப்படின்னுட்டு சொல்றது வேற.
ம் ம்
ஏன் இவங்க கூட நடவடிக்கை எடுக்கலாம்ல?
ம்
விமான நிலையங்கள் மத்திய அரசோட கட்டுப்பாடுல இருக்கு.
ம்
ஒருத்தர் ஜெர்மனிக்கு ஃப்ளை பண்றார் அப்படின்னா இமிகிரேஷன்ல மத்திய அரசோட கட்டுப்பாடுல இருக்கக்கூடிய ஒரு விமான நிலையத்துல இருந்து எப்படி ஒரு சிலர் காசை எடுத்துட்டு நம்மளோட ஊர்ல நல்லா கடனை வாங்கிட்டு மல்லையா போன்றவர்கள் வந்து
ம்
ஏன் அரெஸ்ட்
வெளிநாட்டுகளுக்கு ஓடி போகிறதுக்கு வந்து மோடி அவர்களோட ஆட்சி வந்து துணை போகுதோ அதை மாதிரி இப்போ வந்து ரேபிஸ்ட்
ம் மல்லையா எந்த எந்த ஆட்சி காலத்துல போனார்?
காங்கிரஸ் காங்கிரஸ் ஆட்சி,
ரேபிஸ்ட் ஏங்க போ போட்டுங்க மல்லையா
மல்லையா எந்த ஆட்சி காலத்துல
காங்கிரஸ் ஆட்சியில்
எந்த ஆட்சி காலத்துல
தப்பி போனார்?
தான் சார்.
போனாருங்க, இத மாதிரி துணை போடுச்சுன்னு சொல்லிட்டு எங்களை எப்படி குற்றம் சாட்டினாங்க?
ம் ம்
அதை மாதிரி தானே நாங்களும் சொல்லுவோம்.
ம் ம்
அப்ப போகும்போது நாங்க, இப்ப போகும்போது நாங்க கிடையாது அவங்களா?
ம்
அவங்களுக்கு அது புரியணும்ல. அப்ப இப்ப போனா அவங்க அவங்க அப்படிங்கறத அவங்க ஒத்துக்கணும் இல்லையா?
ம் ம்
என்னதான் இருந்தாலும் பெண்கள் அப்படின்ட்டு வரும்போது மோடி அவர்களுடைய ஆட்சி அதிகாரம் எப்படி இருக்கு அப்படின்னா அது சாட்சி மல்லிக் ஆகட்டும், அது வந்து பில்கிஸ் பானு ஆகட்டும், இப்படி யாராக இருந்தாலும்
ம் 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 இல்ல, இப்ப இங்க குற்றச்சாட்டு எங்க தெரியுமா எழுப்புறாங்க? முனவர் பாஷாவும் சொல்றது மாநில அரசுக்கும் முன்கூட்டியே தெரியுது அவர்கள் நடவடிக்கை எடுக்காம இருக்கிறாங்க. ஆனா தொடர்ச்சியா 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 பாஜக இல்ல கேள்வி வாங்கி கேள்வி கேள்வி எடுத்துக்கோங்க.
ஏங்க நடவடிக்கை எடுக்காம இருக்கோம்? எஃப்ஐஆர் போட்டிருக்கோம்ல, எஃப்ஐஆர் போட்டிருக்கோம்ல,
அவர் எஸ்கேப் ஆகிறதுக்கு ஏன்
இல்ல கேள்வி
அதுக்கிட்ட லீகல் கோர்ஸ் ஆஃப்
விடுறீங்க?
இல்ல கேள்வி கேள்வி எடுத்துக்கோங்க.
ஆக்ஷன் எஸ்கேப் ஆக நீங்க, நாங்க
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் திரு
நீங்க நீங்க சார்,
கிடையாது,
முனவர் பாஷா, திரு முனவர் பாஷா இருங்க.
உங்க ஸ்டேட் பெங்களூர்ல
நீங்க கிடையாது.
நீங்க நீங்க சொன்னதா கேக்குறேன்.
இருந்து அவர் போ
ரேபிஸ்டுக்கு துணை போறது
இல்ல
பெங்களூர்ல இருந்து
இவங்கங்க.
திருமிகு ஹசீனா,
போனார்ல.
பில்கிஸ் பானு பில்கிஸ் பானுவை வந்து ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஆரதி
கேள்விதான் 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 உள்வாங்கிக்கோ.
ஏங்க
எடுத்து லட்டு விட்டுறது இவங்க, நாங்க கிடையாது.
துணை கேள்விதான் உள்வாங்கிட்டு சொல்லுங்க. அவர் அப்படி சொல்றாரு, கர்நாடக மாநில அரசு நடவடிக்கை எடுக்கல, தொடர்ச்சியா புகார்கள் வந்திருந்ததுன்னு சொல்றாரு. இப்போ நடவடிக்கை எடுக்கிறதுக்கான காரணமா சொல்லப்படுறது என்னன்னா, தொடர்ச்சியாக பாஜக, பிரதமர் மோடி போன்றவர்கள் இந்தியா கூட்டணியினுடைய முரண்பாடுகளை சுட்டிக்காட்டுகிற போது இங்க இந்தியா கூட்டணியிலிருந்து பாஜக முரண்பாட்டை சுட்டிக்காட்டணும், வெளிப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தின் அடிப்படையில் இப்போ இந்த விவகாரம் பூதாகாரமாக்கப்படுதுன்னு குற்றம் சாட்டுறாங்க.
ஏங்க, மூவாயிரம் வீடியோ ரிலீஸ் பண்றாங்க. ஒரு டொமஸ்டிக் ஹெல்ப்பர் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, எஃப்ஐஆர் ஃபைல் பண்றோம். இதுக்கு முன்னாடி யார் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க? எப்போ வந்து காங்கிரஸ் ஆட்சியில் இவர் மேல வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணல நீங்க சொல்லுங்க. இதுக்கு முன்னாடி கொடுக்கப்பட்ட கம்ப்ளைண்ட்டை பத்தி சொல்லுங்க.
எஃப்ஐஆர் நாங்கள் ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் அவ்வளோதான்.
யூகத்தின் அடிப்படையில சொல்லக்கூடாது, யூகத்தின் அடிப்படையில சொல்லக்கூடாது. ஆதாரபூர்வமாக காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்த பிறகு ரேவண்ணா அவர்கள் மேலும் பிரஜ்வல் ரேவண்ணா அவர்கள் மேலும் எப்ப போய் யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, நாங்க எப்ப எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணலன்னு நீங்க சொல்லுங்க. அவங்க ஒரு எதிர்கட்சி, அவங்க மேல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஃபைல் பண்ணாம இருப்பாங்களா? நீங்களே வந்து கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க. பெண்கள் வந்து சார் இவர்
எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டு
இப்ப கூட்டணிக்கு நெருக்கடியை இப்ப கூட்டணிக்கு நெருக்கடியை இல்ல பேசுங்க, நீங்க உங்க நேரம் தான்.
பேசும்போது நான் குறுக்கிடுறதுல சும்மா குறுக்கிட்டே இருந்தா முடியாது. ஆ
கூட்டணிக்கு நெருக்கடியை ஏற்படுத்துவதற்காக காங்கிரஸ் இப்படி செய்யறாங்கன்னு குற்றம் சாட்டுறாங்க.
ஏங்க, இது கூட்டணிக்கு அப்பாற்பட்ட விஷயங்க, பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயம்.
ம்
மாண்புமிகு பாரத பிரதமர் பெண்களோட தாலியை கொச்சையாக பேசுகிறார். சாட்சி மல்லிக்கு இங்க நியாயம் இல்லை, பில்கிஸ் பானுக்கு இங்க நியாயம் இல்லை, பில்கிஸ் பானுக்கு இங்க நியாயம் இல்லை.
ம் ஐந்து மாதத்து ஐந்து மாதத்திற்கு ஐந்து மாதத்திற்கு இல்லைங்க, ஐந்து மாதத்திற்கு முன்னால் இருந்த ஒரு விவகாரத்துக்கு காங்கிரஸ் நீங்க இல்ல திரும்பி ஹசினா, இப்ப மாநில சரி மாநில அரசு எஸ் எஸ் நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துரு இல்ல நீங்க கம்ப்ளைண்ட் இப்ப கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறீங்க, நடவடிக்கை எடுக்கிறாங்க, எல்லாம் சரி.
இங்க வந்து இந்த பெண்களுக்கு நியாயம் இல்லை, பெண்களுக்கு நியாயம் கொடுக்கப்படுவதில்லை. எப்ப பார்த்தாலும் பெண்கள் வந்து கொச்சைப்படுத்தப்படுகிறார்கள். மாதர் தானே இவங்க வந்து எப்ப பார்த்தாலும் வந்து எப்ப பார்த்தாலும் வந்து எங்களை இல்ட்ரீட் பண்றாங்க.
ஆனா ஒரு ஐந்து மாதத்திற்கு முன்னாலேயே எழுந்த புகாருக்கு காங்கிரஸ் மாநில அரசு இப்போதுதான் நடவடிக்கை எடுக்குதுன்னா அது இப்ப நேரம் நேரம் பார்த்து எடுக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
ரிட்டன் கம்ப்ளைண்ட் வந்ததா? ஐந்து மாதத்துக்கு முன்னாடி யாரு ரிட்டன் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க? காம்பேரர் சார் நீங்க சொல்லுங்க, பேர் சொல்லி சொல்லுங்க.
ம் இல்ல புகார் புகார் எழுது மாநில அரசு இல்ல இல்ல மாநில இல்லைங்க மாநில மாநில
பேர் பேரை குறிப்பிட வேண்டாம், அது இல்லீகல். நீங்க வந்து காமிங்க, எனக்கு ப்ரூஃப் காமிங்க. மாநில அரசுக்கு ஐந்து மாதத்துக்கு முன்னாடி யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க?
ம் சரி, அங்க கர்நாடகா கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் நீங்க வந்து பிரதமருக்கு தெரியாதா, விமான நிலையங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்கும்போது ஒரு மாநிலத்தில் இப்படி ஒரு பிரச்சனை எழுகிறது, அப்ப அது மாநில அரசுக்கு தெரியாதான்னு கேள்வி எழுப்புற உரிமை அவங்களுக்கு இல்லையா?
காமிங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க நீங்க காமிங்க. ஏங்க, மாநில அரசுக்கு தெரிஞ்சுதானே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க.
அது இப்போ பிரச்சனை வெளிவந்த பிறகு.
நான் இப்பதானே வந்திருக்க கம்ப்ளைண்ட், இப்பதானே வந்திருக்கு கம்ப்ளைண்ட்.
ம்
அஞ்சு மாசத்துக்கு வந்திருக்க கம்ப்ளைண்ட் வந்து ரூமருங்க.
நீங்க சொல்ற அப்படி இல்ல, நீங்க சொல்ற நீங்க சொல்ற பெண்கள் பாதிக்கப்படுகிற மூன்றாயிரம் வீடியோக்கள் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனைக்கு புகார் வர வரையும் ஒரு மாநில அரசு காத்திருக்கணுமா?
ஒரு எதிர்கட்சி இருக்குங்க, ஒரு எதிர்கட்சிக்கு மேல கம்ப்ளைண்ட் வந்தா, எதிர்கட்சிக்கு மேல கம்ப்ளைண்ட் வந்திருந்தா எதிர்கட்சிக்கு மேல ஆமா காத்துதான் இருக்கணும்.
இன்னும்
எப்படி அது?
ரிட்டர்ன் புகார் வேறல. இப்ப நீங்க ஒரு பெரிய அரசியல்வாதினா உங்க மேல ஆயிரம் சொல்லலாம், அதுக்காக எடுத்துக்க முடியுமா?
இப்போ இவங்களே சொன்னாங்க சுவமோட்டோ எடுத்திருக்காரு.
ம்
இது உங்க மேல ஆயிரம் கம்ப்ளைண்ட் வரலாம், ஆயிரம் கம்ப்ளைண்ட் வந்து அதெல்லாம் எடுத்துக்க முடியுமா?
நான் court
அது எந்த எந்தெந்த விஷயத்துக்குன்னு ஒண்ணு
court suo motu
அதிகாரப்பூர்வமா கம்ப்ளைண்ட் வரணும்.
இருக்குல்ல, அது எந்தெந்த விஷயத்துக்குன்னு ஒண்ணு இருக்குல்ல.
சுயமோட்டோ கோர்ட்ல தான் எடுத்துக்க முடியும், போலீஸ் station எடுத்துக்க
court
இல்ல திரும்பி ஹசினா, அது எந்தெந்த விஷயத்துக்குன்னு எந்தெந்த
முடியாது, கோர்ட்ல தான் எடுத்துக்க முடியும்.
government police கையில்
சார் இவர் நான்
விஷயத்துக்குன்னு ஒரு அர்த்தம் இருக்குல்ல.
இருக்க முடியும்.
பேசும்போது குறுக்கிட்டே இருக்காருன்னா பேச முடியாது.
பெண்கள் இல்ல முன்னூறு பாஷா முடிச்சிட்டோம்.
அவரு எப்ப பார்த்தாலும் பேசிட்டே இருக்காரு, நான் பேச வேண்டாமா?
இல்ல இல்ல எந்த எந்தெந்த
ஏங்க நீங்க தான்
எனக்கு டைம்ல,
விஷயத்துக்கு
சுவோமோட்டோன்னு சொன்னீங்க.
அவரோட டைம்ல அப்ப நான் பேசட்டுமா?
திரும்பி முனவர் பாஷா அவங்க நேரம் முடிச்சுட்டு நான் உங்களுக்கு நேரம் தரேன். எந்தெந்த விஷயத்துக்குன்னு ஒரு ஞாபகம் இருக்கு. அப்படி பார்க்கும்போது நீங்க சொல்றீங்க இவ்வளவு பெண்கள் பாதிச்சிருக்காங்க, இவ்வளவு வீடியோ இருக்குன்னு சொல்றீங்க. அப்ப அந்த விஷயத்தினுடைய தீவிரத்தன்மை கருதி சீரியஸ்னஸ் அடிப்படையில் மாநில அரசு நடவடிக்கை ஏன் எடுக்கலன்னு கேட்கறது தவறா?
நாங்க தான் அவருக்கு ஃபிளைட்டு பிடிச்சி ஹெலிகாப்டர் பிடிச்சி அனுப்பிச்சு வச்சோமாங்க.
அது வேறங்க, அது வேற.
இல்ல, நீங்க சொல்றது எப்படி இருக்குன்னா, அவரை கூப்பிட்டுட்டு வந்து
ம் ம்
இல்ல
கார்ல ஏத்திட்டு போய் எங்க சிஎம்ஓ டெப்டி சிஎம்ஓ மினிஸ்டர்கள் புடை சூட அவருக்கு ஜெர்மனிக்கு அனுப்பிச்சு வச்ச மாதிரி பேசுறீங்க.
ம்
இல்ல
சரி, ஓகே. திரு அருணன்,
கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, எஃப்ஐஆர்
நிறைய இல்ல, ஒரே ஒரு
ஓகே ஓகே, நடவடிக்கை எடுத்திருக்கீங்க.
போட்டிருக்கோங்க. விமான நிலையங்கள் எங்களோட கண்ட்ரோல்ல இல்ல.
சரி, ஓகே, சரி, ஓகே. திரு அருணன் குறுக்கிட விரும்புறாங்க சுருக்கமா.
இல்ல ஒரே ஒரு விஷயம் தான். அதாவது இல்ல, இந்த பிரிஜ்வால் ரேவண்ணாவுடைய விவகாரம் யாருக்கு முதல்ல தெரியும்னா, அந்த கர்நாடகாவில் இருந்த ஒரு பாஜக தலைவருக்கு தான் அஞ்சு மாசத்துக்கு முன்பு தெரியும்.
ம் ம்
அவரு பாஜக மாநில தலைவருக்கு கடிதம் எழுதியிருக்காரு.
ம்
ஆனா இந்த வீடியோ ஆதாரங்கிறது இப்பதான் வெளியே வந்திருக்கு. இந்த பென்டிரைவ்ங்கிறது இப்பதான் புகார் வந்து முறையா கொடுக்கப்பட்டிருக்கு.
சரி. ம்
ஆகவே மாநில அரசு சிறப்பு புலனாய்வு குழு.
ம் சரி.
ஆனால் இந்த விவகாரம் அஞ்சு மாசத்துக்கு முன்பே பாஜக தலைவர்களுக்கு தெரியும். அதுக்கு ஆதாரம் இருக்கு, அவர் எழுதிய கடிதம்.
ம் ஓகே, சரி.
அதுதான் பாயிண்ட்.
ம் ஓகே. திரு